Hello friends, welcome to our channel Tamil and Teddy. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புரி ஜெகன்நாதர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம் பூரி நகரில் அமைஞ்சிருக்கு. கோவிலோட கருவறையில விஷ்ணு பகவான் ஜெகநாதரா பலராமர் சுபத்திரையோட நமக்கு காட்சி தராரு. இந்தியாவிலேயே கோவிலோட மூலவர் சிலைகள் மரத்தால் அமைக்கப்பட்டது இந்த கோவில்ல தான். இப்போ இந்த கோவில் எப்படி உருவாச்சு, அதை சுத்தின புராண கதைகள் என்னென்னு பார்க்கலாம். குருக்ஷேத்திர போர் முடிவில் கிருஷ்ணரோட வழிகாட்டுதல் படி பாண்டவர்களால தன்னோட 100 மகன்களையும் இழந்த காந்தாரி கண்ணீரோடு உன் யாதவ குலமே அழியட்டும் அப்படின்னு சாபம் கொடுக்க, இதனால மிகுந்த மனவேதனைக்கு உள்ளான கிருஷ்ணர் காட்டுக்குள்ள தன்னந்தனியா சோகமே உருவாக மரத்தடியில அமர்ந்து புல்லாங்குழல இசைக்கிறாரு. மான் என தவறாக நினைத்து ஜரா என்ற வேடனால் பாதத்தில் அம்பு எய்யப்பட்டு கிருஷ்ணர் மரணமும் அடைகிறாரு. கிருஷ்ணரோட இறுதிச் சடங்குல அவர் உடம்பு எரியூட்டப்படும் போது கிருஷ்ணரோட இதயம் அழியாம மிதந்து வருது. அழியாத அந்த இதயம் ஒரு மரக்கட்டையில வச்சு பூரி கடல்ல விடப்படுது. பூரியை ஆண்ட மன்னன் இந்திரதுய்மன் கனவுல வந்த கிருஷ்ணர் பூரி கடல்ல மிதந்து வர மரக்கட்டையை கொண்டு தனக்கு சிலை வடிக்குமாறு சொல்றாரு. அரசனும் அந்த மரக்கட்டைக்கான பெரிய பெரிய பூஜைகள் செஞ்சு தலை சிறந்த தச்சர்களை வரவழைச்சு சிலை வடிக்குமாறு சொல்றாரு. தலைமை தச்சர் அந்த சிலையை உளி கொண்டு செதுக்கும் போது உளி உடஞ்சு போயிடுது. அந்நேரத்துல வயதான தோற்றத்துல தச்சன் வேடமிட்டு வந்த விஷ்ணு பகவான் 21 நாள்ல இந்த வேலையை முடிச்சு தர்றதாகவும் அதுவரையும் அவர் வேலை செய்யற அறையை யாரும் திறக்க கூடாதுன்னு சொல்றாரு. அரசனும் அதுக்கு சம்மதிக்க சிலை செய்யறதுக்கான வேலையும் நடக்குது. 15 நாட்கள் தொடர்ச்சியா அந்த அறைக்குள்ள உளி சத்தம் கேட்கவும் வேலை நடக்குதுன்னு நினைச்ச அரசர் அதுக்கு அடுத்தடுத்த 3 நாட்களை எந்த உளி சத்தமும் வரல அப்படின்னு நினைச்சு வேலை நடக்கலையோ இல்ல தச்சனுக்கு என்ன ஆச்சோ நினைச்சு அந்த அறைக்கதவை திறந்துடுறாரு. இதனால கோபமடைஞ்ச தச்சர் வேடமிட்ட விஷ்ணு பகவான் இந்த சிலைகள் இனி முழுமையடையாமலே இருக்கட்டும், அரைகுறையாக வச்சு இந்த சிலைகளை பிரதிஷ்டை செய்யணும், இதனால உனக்கு எந்த தீங்கும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் இந்த சிலையை பார்த்துட்டு பொறுமை ரொம்ப அவசியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கட்டும்னு சொல்லிடுறாரு. மன்னர் இந்திரதுய்மன் கிருஷ்ணர் இதயத்தை கொண்டு ஜெகநாதரையும் அதோட பலபத்திரர் சுபத்திரை சிலைகளையும் பிரதிஷ்டையும் செஞ்சிடுறாரு. இந்திரதுய்மனால கட்டப்பட்ட இந்த கோவில் நாளடைவில் பாழடைஞ்சு போயிடுது. அதன் பின் வந்த மன்னர்களால பல கோவில்கள் கட்டப்பட்டாலும் கடல்ல மூழ்கிடுது. அதன் பின் 11ஆம் நூற்றாண்டுல வந்த கலிங்க மன்னன் அனந்தவர்மனால இந்த கோவில் கட்டப்படுது. அதற்கு அடுத்தடுத்து வந்த அரசர்களால இந்த கோவில் விரிவாக்கப்பட்டு நம்ம இன்னைக்கு பார்க்குற இன்றைய நிலைமையை அடைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பத்தின பல மர்மங்களும் அதிசயங்களும் இன்றளவும் இருக்கத்தான் செய்யுது. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த கோவிலோட கோபுரத்துல எந்த பறவையும் உட்கார்ந்ததே இல்லையா.
அது மட்டும் இல்லாம இந்த கோவில் கோபுரத்தை சுத்தி காக்கா குருவின்னு எந்த பறவையும் பறக்கிறதே இல்லையா. இந்த கோவிலோட கொடிமரத்துல இருக்கிற கொடி காத்து எந்த திசையில வீசுதோ அதுக்கு நேர்மாறா எதிர் திசையில தான் பறக்குமா. இந்த கோவிலோட கோபுர நிழல் தரையில விழாதவாறு வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. பூரி கடற்கரையில கடல் அலைகளோட சத்தம் இந்த கோவிலுக்குள்ள கேட்காம எப்பவும் ஒரு நிசப்தமான அமைதியை நிலவும்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல 5 அடுக்கு பானையில தான் உணவு சமைப்பாங்களாம். அப்படி சமைக்கப்படுற உணவு கீழடுக்குல இருக்கிற முதல் பாத்திரம் வேகாம மேலடுக்குல இருக்கிற முதல் பாத்திரத்தில் தான் உணவு தயாராகுமா. இந்த கோவில்ல என்னாலும் ஒரே அளவான உணவு தான் சமைக்கப்படுதுனும், அப்படி சமைக்கப்படுற உணவு ஒரு நாளும் மீதம் இருந்ததும் இல்லைன்னும் பத்தாக்குறைவாகவும் இருந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தடவை உணவு சமைக்கப்பட்ட பாத்திரம் மீண்டும் பயன்படுத்துறது இல்லைன்னும் அது உடைக்கப்படுறதாகவும் சொல்றாங்க. இந்த கோவில்ல 2 பொக்கிஷ அறைகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஒன்று ரத்ன பண்டார், இன்னொன்று பிடார் பண்டார். பிடார் பண்டார் அப்படிங்கிறது வெளியறை. இந்த அறை வருஷத்துக்கு ஒரு முறை தேர் திருவிழா அப்ப திறக்கப்படுது. திறக்கப்பட்ட அந்த அறையிலிருந்து தங்க கவசம் எடுக்கப்பட்டு ஜெகநாதருக்கு சூட்டப்பட்டு மீண்டும் அந்த அறைக்குள்ளே வைக்கப்படுது. இந்த ரத்ன பண்டார் அப்படிங்கிற உள்ளறை
கடைசியாக 2024ஆம் ஆண்டு
இந்திய தொல்லியல் துறையார் அந்த அறை திறக்கப்பட்டிருக்கு. அப்படி அந்த அறைக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 149 கிலோ தங்க நகைகளும் 258 கிலோ வெள்ளி பொருட்களும் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோவிலில் தேர் திருவிழா 9 நாட்கள் நடைபெறுது. தேரோட்டும் வீதி தேர் திருவிழா காலத்துல தங்க துடைப்பத்தால பெருக்கி சுத்தமும் செய்யப்படுது. 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோவிலோட கருவறையில் இருக்கிற மரத்தால் செய்யப்பட்ட மூலவ சிலைகளுக்கு பதிலாக புதிய சிலைகள் மாற்றப்பட்டு அதற்குள்ள கிருஷ்ணரின் இதயம் வைக்கப்பட்டு பிரதிஷ்டையும் செய்யப்படுது. 5000 வருஷங்கள் கடந்தும் இந்த கலியுகத்துல கிருஷ்ணரோட இதயம் இன்றளவும் துடிச்சிட்டு இருக்கிறதா நம்பப்படுது. இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.